அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. மிகவும் சிறந்த ஒரு இரவு. நாம் இந்த துஆவை ஓதுவோம். அல் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே ஏராளமான துஆக்களை குறிப்பிடுகின்றான். நபிமார்கள் ஓதிய துஆக்களை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இறைநேசர்கள் ஓதிய துஆக்களை அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். இவ்வாறு ஏராளமான ரப்பனா துஆக்கள் அல் குர்ஆனிலே இருக்கின்றது. அதில் அதிலே மிக முக்கியமான ஒரு ரப்பனா துஆ தான், அதாவது குகைவாசி இளைஞர்கள் ஓதிய துஆ. அந்த குகைவாசிகள் ஓதிய துஆ என்ன துஆவை ஓதினார்கள்? ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா. எங்கள் இறைவனே, உன் அருளை எங்களுக்கு அளிப்பாயாக, நீ எங்களுக்காக எங்கள் காரியங்களை ஒழுங்குபடுத்தி தருவாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ. இதனைத்தான் குகைவாசி இளைஞர்கள் ஓதினார்கள். மிகவும் சிறந்த ஒரு துஆ. இதனை நாமும் ஓதுவோம். அல்லாஹ் சூரத்துல் கஹ்பிலே கூறக்கூடிய மிகச் சிறந்த ஒரு துஆ, அதாவது வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய நாள், இந்த வெள்ளி இரவு சூரத்துல் கஹ்பை ஓதுவது சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூரத்துல் கஹ்பிலே வரக்கூடிய இந்த வசனத்தை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மிகவும் சிறந்த ஒரு வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது.